Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் மாசி மகத்தின் சிறப்புகள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மகம் வழிபாட்டு தேதி மற்றும் நேரம், எவ்வாறு வழிபட வேண்டும் போன்ற தகவல்களை எல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் இறைவன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த வழிபாட்டிற்குரிய மாதங்கள் அப்படின்னு பார்த்தா சில மாதங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் அப்படின்னு அடுக்கிட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தையும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். இந்த மாசி மாதம் பிறந்துட்டாலே நிறைய வழிபாடுகள் இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த மாசி மகம் என்பது மிகவும் சிறப்பான வழிபாடாக கருதப்படுது. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் வருகின்ற அமாவாசை பௌர்ணமி நாள்கள் சிறப்பான நாள்களாக கருதப்படுது. அதிலும் குறிப்பாக மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைகின்ற இந்த மாசி மாத நாள் வந்து வழிபாட்டிற்கு மிகச்சிறந்த நாளாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் வாழ்கின்ற இந்த பூ உலகத்திலே நமக்கு எத்தனையோ தேவைகள் இருக்கு. அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த மாசி மக தினத்தன்று புனித நீராடி நம்ம இறைவனை வழிபட வேண்டும். சரிங்க, இந்த பூ உலகத்துல நமக்கு எல்லாமே கிடைக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பூலோகத்துல மட்டும் இல்லாம நமக்கு மேலோகத்துல போன பின்னாடியும் நல்ல கதி கிடைக்கணும், மோட்சம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சிலர் மட்டுமே அதை பற்றி சிந்திப்பது உண்டு. அப்படி மோட்சமும் கிடைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாசி மகத்தன்று வழிபாட்டை மேற்கொள்ளணும். இதையெல்லாம் நம்பாதவங்க கூட இந்த பூ உலகத்துல நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதற்காகவாவது மாசி மகம் போன்ற வழிபாடுகளை கட்டாயம் மேற்கொள்ளணும். இந்த மாசி மகம் அப்படின்னாலே நமக்கு கும்பகோணம் மகாமக குளத்துல எல்லாருமே நீராடி, புனித நீராடி அந்த கடவுள் அங்கே வழிபாடு செய்வாங்க, நிறைய சடங்குகள்லாம் செய்வாங்க, அதை கண்ணால் பார்த்துக்கிட்டு வருவாங்க. அந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் மாசி மகம் என்பது வருகிறது. அதிலும் குறிப்பாக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருது இல்லையா, அதுதான் மகாமகம் அப்படிம்பாங்க. அதை பார்க்கறக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நிறைய பேர் வந்து கும்பகோணத்துக்கு வந்து திரண்டு நிற்பாங்க. எள்ளு விழுந்தா கூட அது தரையில் விழுகாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். இப்போ கோயிலுக்கு வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கு எதுக்கு போகிறாங்க? கடவுளுக்கு அங்கே தூப தீப ஆராதனைகள் கா காண்பிக்கிறது, அவருடைய அலங்காரம் பார்த்து மனதுக்குள்ள ஒரு நிம்மதி பெருகுது இல்லையா, அதுக்காக. இன்னொன்று, அங்கே உலவக்கூடிய நேர்மறையான அதிர்வலைகள் எல்லாம் நாம் சுமந்து நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக தான் கோயில் குளம் போயிட்டு வரோம் இல்லையா. அதே போல தான் இந்த மாசி மக நாளன்று நம்ம கட்டாயம் கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த மாசி மக நாளில் ஆறு, குளம், கடல் நீராடுறது வழக்கமாக இருக்குது. இந்த நாளில் தான் கடவுளை கொண்டு போயிட்டு அந்த நீர்நிலைகள் இருக்கின்ற இடத்துல கடவுளுக்கும் புனித நீராட செய்து அங்கே பகவானுக்கு வழிபாடுகள் செய்வாங்க. அதை பார்க்கறதுக்கு தான் நீர்நிலைகள் இருக்கின்ற இடத்திற்காக இந்த நாளில் நிறைய பக்தர்கள் போவாங்க. ஃபாரின்ல இருக்கிறவங்க எல்லாம் குறிப்பாக இது கேட்பாங்க. நிறைய ஊர்களில் இங்கேயே ஆறும் இருக்காது, குளமும் இருக்காது, அப்படி இருந்தால் கூட அதில் தண்ணியும் இருக்காது, கடல் எல்லா இடத்துலையும் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது புனித நீர் ஆடுறது அப்படின்றது பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே எழுந்து நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் குளிக்க முடியலன்னா கூட சூரிய உதயத்திற்கு முன்பாக தலைக்கு நீராடி, இப்போ நம்ம குளிக்கின்ற நீரில் பெண்களாக இருந்தால் கல்லுப்பு மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க, ஆண்களாக இருந்தால் கல்லுப்பு போட்டுக்கோங்க. கங்காஜலம் தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியும், ஏன்னா இப்போது நம்ம கங்கைக்கு போய் நீராட முடியாது, கங்கை நீர் புதி புனித நீராக கருதப்படுது. அப்போது கங்காஜலம் இருந்ததுன்னா அந்த கங்காஜலத்தை ஒரு மூடியாக விட்டுக்கிட்டு அதை புனித நீராக கருதி கொண்டு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே, ஓம் என்று சொல்லிக்கொண்டே, ஓம் சக்தியே போற்றிவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, வைணவர்களாக இருந்தால் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த நீரை ஊற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் புனித நீராடல் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கிறவங்க நீராடணும்னா இதைத்தான் செய்யணும். இப்படி நீராடிய பிறகு காலையிலே கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது மாலை நேரத்தில் போயிட்டு வாங்க. இல்லைங்க எங்களுக்கு ஃபாரின்ல இருக்கிறவங்க குறிப்பாக கேட்பாங்க, எங்களுக்கு கோவில் இருக்குது, ரொம்ப தூரங்க, போக முடியல, வீட்டில் வழிபாடு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. நாம் வீட்டில் உள்ள பூஜை அறையை சுத்தம் செய்து கொண்டு அங்கே சிவன் பார்வதி இணைந்து இருக்கக்கூடிய படத்தை வைத்து, முருகப்பெருமான் இருந்தால் அவருடைய படத்தையும் ஒரு மனைப்பலகை மேலே சின்ன கோலம் போட்டு அது மேலே சிகப்பு அல்லது மஞ்சள் அல்லது பச்சை நிற துணியை விரித்து அதில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு, அல்லது பிள்ளையார் சிலை சிலை இருந்தால் வச்சுக்கோங்க, படம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை எருக்கன் பிள்ளையார் சிலை இருந்தால் அதையும் வச்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் பிள்ளையாரை வணங்கிக்கிட்டு குலதெய்வத்தை நினைத்து கொண்டு அவரையும் வணங்கிவிட்டு குலதெய்வ சொம்புல தண்ணி வச்சுக்கோங்க. அதற்கு பிறகு சிவசக்தி இணைந்த படம், முருகப்பெருமான் படம், சிலை எதுவாக இருந்தாலும் வச்சுக்கலாம். இதெல்லாம் இல்லாமல் குடும்பத்தோட சிவன் பார்வதி குடும்பம் இருக்கு இல்லையா, பிள்ளையார் முருகனோட இருப்பாங்க. அப்படி குடும்ப படமாக இருந்தால் கூட வைத்து வழிபாடு செய்யணும். எப்படின்னா இனிப்பா ஏதாவது ஒரு பொங்கல் செஞ்சுக்கோங்க. அதுவும் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பால் வச்சுக்கோங்க, கற்கண்டு போட்டுக்கோங்க, நாட்டு சக்கரை கூட இருந்தால் அது கூட போட்டுக்கலாம். இல்லை அதுவும் முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க பழங்கள் கூட வாங்கி வைக்கலாம். இனிப்பு ஏதாவது கிடைச்சா கூட வாங்கி வைக்கலாம். இதற்கு பிறகு நீங்க எது வேணா செஞ்சுக்கோங்க. சித்ரா அன்னங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் செய்து கொள்ளலாம். பூ நல்லா சூடிக்கிட்டு அதற்கப்புறம் தேங்காய் வச்சுக்கோங்க. கட்டாயம் இந்த பழங்கள் வைக்கிறதுல வாழைப்பழம் இடம் பெறுவது ரொம்ப நல்லது. வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. தேங்காய் உடைச்சு நம்ம அன்னைக்கு வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிக் கொண்டு ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரம் சொல்லலாம். சக்தி பார்வதி தேவியினுடைய மந்திரம் ஏதாவது தெரிஞ்சா சொல்லிக்கலாம். இல்லை முருகப்பெருமானுடைய மந்திரம் தெரிஞ்சா சொல்லிக்கலாம். கந்த சஷ்டி கவசம் தான் எல்லாருக்குமே தெரியுமே. இல்லை ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரம் சொல்லலாம். இல்லை எல்லா மந்திரமும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நாங்கள் சொல்லிக்கிறோங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சொல்லிக்கலாம். இல்லை கொஞ்ச நேரம் பூஜையில் உட்காந்துக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் தான் உட்கார முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே வேலைகள் செய்து அன்னைக்கு கொஞ்சம் மௌனத்தை கடைபிடித்து எல்லா மந்திரமும் கலந்து விநாயகர் சக்தியுடைய மந்திரம், சிவனுடைய மந்திரம், முருகனுடைய மந்திரம் எல்லாமே வந்து சொல்லிட்டே இருக்கலாம். நம்ம இந்த நாளிலே நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானது. அதனால தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்க, இந்த முன்னோர்களுக்கு படையல் படைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த நாளில் செய்து கொள்ளலாம். இதில் உங்களுக்கு நேரத்தை கேட்பீங்க. மா இப்போ பொதுவாகவே அமாவாசை தர்ப்பணம் என்பது முதல்ல தர்ப்பணம் கொடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்றது இருக்கு. ஆனால் இந்த மாசி மகத்தன்று எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறை வழிபாட்டையும் நீங்கள் முன்னாடி செய்யலாம், தர்ப்பணம் பின்னாடி கூட செய்யலாம். இல்லை தர்ப்பணம் வழக்கம் போல அமாவாசை அன்னைக்கு நீங்கள் காலையில் உச்சி பொழுதுல பத்துலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளார செய்யறது இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கூட செய்து கொள்ளலாம். அடுத்தது இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. தானத்திலேயே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்களே, அதனால உங்களுக்காக சமைப்பீங்கல்ல, அந்த சமையல்லேருந்து ஏதாவது பொட்டலம் ஒரு நாலு இல்லை மூணு இல்லை ரெண்டு பேருக்காவது பொட்டலம் கட்டிக்கிட்டு போயிட்டு போகிற வழியில் சாப்பாட்டுக்கு ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு கொடுத்துருங்க. எழுந்து போய் சாப்பாடு கூட வாங்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க மனசு பாருங்க உங்களை வாழ்த்தும் இல்லையா, அதுதான் உங்களுடைய பாவங்களை போக்க வைக்கும். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்வேங்க, இந்த கால்நடைகளுக்கு, அதாவது பிராணிகளுக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிம்மா, இந்த நாளில் வேற என்ன நல்லதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட கூட கமெண்ட்ல சிலர் கேட்டிருந்தீங்க, இந்த நாளில் தாலி மாற்றிக்கலாமா அப்படின்னு. தாராளமாக மாற்றிக்கொள்ளலாமா, இது சிறப்பான நாளாக இருக்கு. பொதுவாகவே சிறப்பான நாள் அப்படின்னு இருக்கும் பொழுது எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்து கொள்ளலாம், அதில் தயக்கம் வேண்டாம். ஆனால் மாற்றும் நேரம் மட்டும் நம்ம பார்க்கணும். இந்த ராகு காலம், யமகண்டம் இது போன்ற நேரத்தை தவிர்த்து நம்ம காலையிலேயே முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரத்தில் தாலி கயிறு மாற்றணும்னா மாற்றிக்கலாம். சிலர் சொல்லுவீங்க, இல்லைங்க அன்னைக்கு தான் நாங்கள் போய் தாலி வேற போட்டு வேற வாங்கிட்டு வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக போய் வாங்கிட்டு வந்த பின்னாடி நீங்கள் மாலை நேரத்தில் கூட தாலியை மாற்றிக்கொள்ளலாம். விரதம் மேற்கொள்ளணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா விரதம் மேற்கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். காலையிலையும் இரவு பொழுதையும் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு மதியம் ஒரு பொழுது நீங்கள் என்ன சுவாமிக்கு படைக்கிறீங்களோ அதையே உணவாக சாப்பிட வேண்டும். எப்பவுமே வழக்கம் போல நான் சொல்றது தான், விரதம் அதற்கு அடுத்த நாள் வரை தொடர்ந்து காலையில் விரதத்தை நீங்கள் முடித்து விடலாம். சரிம்மா, இத்தனை சொன்ன நீங்கள் சீக்கிரத்தை தேதியும் நேரமும் சொல்லிடுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி தான் முழு பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் இணைந்திருக்கக்கூடிய நாளாக இருக்கு. பௌர்ணமி திதி பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்கள் தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. மக நட்சத்திரம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு எட்டு மணி நாற்பது நிமிடங்களுக்கு தொடங்கி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு பதினோரு மணி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இதை வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு இருபத்தி நான்காம் தேதி தான் பௌர்ணமியும் இருக்கு, மக நட்சத்திரமும் கூடியிருக்கு இல்லையா? அதனால இருபத்தி நான்காம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்க மாசி மக வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாடு காலையில மேற்கொள்ளலாம் அல்லது மாலையிலையும் மேற்கொள்ளலாம், இரு வேளைகளும் மேற்கொள்ளலாம். கோயிலுக்கு போயிட்டு வாங்க, புண்ணியம் தேடுங்க. நீங்க வேண்டுவது எதுவாக இருப்பினும் அது நல்லதாக இருக்கட்டும், அது கிடைக்க பெற்று நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நானும் இறைவன் கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவு முடிப்பதற்கு முன்பாக நம்முடைய Viha Online பற்றி சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் எங்களுடைய Viha online shopping app download பண்ணாதவங்க உடனே பிளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online ஸ்பெல்லிங் பாருங்கள், டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு எங்கள் ரெண்டு பேர் படம் போட்டிருக்கோம், என்னோடது என் கணவரதும். அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் மேற்கொண்டு பொருள்கள் வாங்குறது, என்னென்ன பொருள்கள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது தவிர்த்து Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திட்டு வர்றோம். அதிலும் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நாங்கள் Viha Shop நடத்திக்கிட்டு வர்றோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் route map, Google route map எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கும். அதை பார்த்து கூகுள் ரூட் மேப்பை பின்தொடர்ந்து எங்களுடைய விஹா கடைக்கு வரலாம். எங்களுடைய விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் Viha Shop அப்படின்னு பே வச்சுருந்தாங்கன்னா அதுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்திட்டு அவங்க கடை தாங்க, அவங்க கடையிலிருந்து தான் பொருள்கள் வாங்கி வந்து விற்பனை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. அதே போல் எங்களுடைய பொருள்கள் வேறு எந்த வெப்சைட்லேயோ அல்லது வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லேயும் விற்பனைக்கு கிடைக்காது. அப்படி விஹா முத்திரை பதித்த பொருள்கள் இருந்ததுன்னா அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. இத்தனை விஷயங்கள் சொன்ன பின்னாடியும் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா விஹாவை பயன்படுத்தி நம்ம ஏமாற்றலாமா அப்படின்லாம் அந்த செயல்கள் செய்துட்டு இருக்காங்க. அதையெல்லாம் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிறோம். எதுக்காக இதை சொல்கிறேன்னா, என்னுடைய பொருள்கள் கொஞ்சம் பேர் நல்ல பேர், என்ன எல்லாமே ஆர்கானிக், கெமிக்கல்ஸ் பயன்படுத்துவது கிடையாது. அப்படி நல்ல பேர் வாங்கிட்டு வரும்பொழுது நம்ம நம்மளும் அந்த பேரை வச்சு பலன் அடையலாமே அப்படின்னு சிலர் செய்து உங்களை ஏமாற்றலாம். நீங்கள் என்னுடைய பொருள்கள்னு வாங்கிட்டு அதில் பலன் கிடைக்கலன்னா அப்புறம் என்ன தான் திட்டுவீங்க. அதனால தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு உங்கள் பொருளும் பணமும் வேஸ்ட் ஆகும் இல்லையா? அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வரேன். சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்தெல்லாம் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.